வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகா கணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் மகர மாதம் மூணு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், காணும் பொங்கல். காணும் பொங்கல் அப்படின்ற இந்த விசேஷத்தில் நாம் எல்லாரும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து காணும் பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
காணும் பொங்கல் அன்று இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆசீர்வாத ஸ்லோகம். அனைவரும் தீர்காயுஷ்யமஸ்து, சரீராரோகத்திரகாத்திரதா சித்திரஸ்து, சர்வவியாதி நிவாரஸ்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, மனோவாஞ்சாபலசித்திரஸ்து, சர்வ வித்யாபாரங்கபிருத்திரஸ்து, வித்யாபிவிருத்திரஸ்து, உத்தியோகப்பிராப்திரஸ்து, நிரந்தர உத்தியோக பிராப்திரஸ்து, உத்தியோகஸ்தலேனாபிவிருத்திரஸ்து, விவாகப்பிராப்திரஸ்து, புத்திரபௌத்ராபி அபிவிருத்திரஸ்து, சத்சந்தானபாக்ய சித்திரஸ்து, சர்வ வியாபார விஷயே வியாபாரஸ்தலேனாபிவிருத்திரஸ்து, உபரி உபரி லாபசித்திரஸ்து, ததாஸ்து. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் இன்றைய தினம் காணும் பொங்கல் பண்டிகை என்னும் நாளாக இருப்பதால் பண்டிகைக்குத்தான் முக்கியத்துவம். ஆகவே இன்றைய தினத்திலே கரிநாளாக இருந்தாலும் அனைவரும் தாராளமாக வெளியூர் பிரயாணங்கள் செய்யலாம். வெளியூர் பிரயாணங்கள் செய்யும் பொழுது மிக மிக கவனத்துடன் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் மூணு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயணம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருது. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி.
ஐம்பத்தி ஏழு நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி. பின்னிரவு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம், சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம், திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுடைய குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திருதியாம், திருதியை திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். பதினைந்து நாழிகை ஐம்பத்தி ஓரு வினாடி, பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது தை மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே தை மாதம் கடைசி நாள் முப்பதாம் நாள் என்று ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமானது இருக்கின்றது. அன்றைய தினம்தான் அனைவரும் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது காணும் பொங்கல் பண்டிகை கரிநாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருந்தாலும் இன்று காணும் பொங்கல் பண்டிகை நாளாக இருப்பதால் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பத்தம் பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.